நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெரிவிக்க விரும்புறேன். ஏழாம் பாதாள உலகத்தில் இருந்தாலும் நான் அவங்கள விட மாட்டேன். தேசத்தோட துர்பாக்கியத்தை பாருங்க. சில ஆளுங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இன்னைக்கு பாகிஸ்தான் செய்தி பத்திரிகைகளோட தலைப்புச் செய்திகளை பாருங்க. பாரத நாட்டு தலைவர்கள் பேசுற பேச்சுக்கள் அவை பாகிஸ்தான் செய்தி பத்திரிகைகளோட தலையங்கங்கள் ஆகுது. என்ன தலைவர்கள் இவங்க? பாகிஸ்தான் டிவிக்கள்ல இவங்களோட இந்த பேச்சுக்களை காட்டுறாங்க. பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் நடக்குது. நாட்டு நலன்ல செய்யப்படுற வேலையா அது? பாகிஸ்தான்ல கைதட்டுக்களை வாங்குறதுக்கு இந்த மாதிரியான பேச்சுக்களையா பேசுவீங்க? தேசத்தோட ராணுவம் தன் பராக்கிரமத்தை வெளிப்படுத்தி இருக்கு. தேசத்தோட ராணுவம் தன் தைரியத்தை வெளிப்படுத்தி இருக்கு. நண்பர்களே, நான் இனிமே அதிக காலம் காத்திருக்க தயாரில்லை. சொல்லி சொல்லி அடிக்கிறது தான் என் இயல்பு நண்பர்களே. எத்தனை நாளைக்கு அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை அனுமதிக்க முடியும்? நீங்களே ஒரு விஷயம் சொல்லுங்க நண்பர்களே, உங்களுக்கு நம்ம தேச ராணுவம் மேல நம்பிக்கை இருக்கா? அவங்க சொல்றது மேல நம்பிக்கை இருக்கா? அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்புறீங்களா? ராணுவம் என்ன சொல்றாங்களோ அதை நான் நம்பணுமா வேண்டாமா? ராணுவம் என்ன சொல்றாங்களோ அதை நான் ஏத்துக்கணுமா வேண்டாமா? ஆனா சில பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு ராணுவம் சொல்றதுல எல்லாம் விருப்பம் இல்லை. அட மோடி சொல்றதை தான் கேட்க வேண்டாம், நான் சொல்றதை நீங்க ஏத்துக்கணும்னு நான் சொல்லல. குறைஞ்சபட்ச ராணுவம் மேலேயாவது அவநம்பிக்கை கொள்ளாதீங்க. அவங்க பராக்கிரமம் மேல எந்த களங்கமும் கற்பிக்காதீங்க. அவங்க தேசத்துக்காக உயிரை தியாகம் செய்ய பணியாற்றுறாங்க. வெற்றி திருமகளோடு அவங்க திரும்பி வரும்போது நீங்க அவங்க மேலேயா சந்தேகப்படுறீங்க? இது உங்க நிம்மதியை கெடுக்கிற விஷயமா இருக்கா? சரி, இப்படியே வச்சுக்குவோம். நம்ம ராணுவத்தார் அங்க போனாங்களே, ஒருவேளை அவங்களுக்கு அங்க நம்ம திட்டப்படி ஏதோ நடக்கல, ஏதோ விபரீதமா நடந்துச்சுன்னு சொன்னா அப்ப இந்த ஆளுங்க என்ன சொல்லிருப்பாங்க? என்ன சொல்லிருப்பாங்க சொல்லுங்க? யாரோட ராஜினாமாவை கோரி இருப்பாங்க? யாரோட ராஜினாமாவை கோரி இருப்பாங்க? ஏன் இப்படி?
பாருங்க இங்க யார் அரசியல் செய்யறாங்கன்னு. இப்ப தாக்குதல் வெற்றிகரமா அமைஞ்சதால ஒப்பாரி வைக்கிறாங்க. மோடி ராணுவம் பத்தி எந்த பேச்சும் பேசக்கூடாது, அவர் ஜெய் ஜவான் ஜெய் கிசான் கூட சொல்லக்கூடாது. தேசத்தோட ராணுவத்துக்கு மரியாதை கௌரவம் அளிக்கப்படணுமா இல்லையா? அவங்களுக்கு மதிப்பளிக்கப்படணுமா கூடாதா? ஆனா இவங்க வயித்துல வலி ஏற்படுதே. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இது தேர்தலுக்கான விளையாட்டம். நாங்க முத முறை துல்லிய தாக்குதல் நடத்தின போது அப்ப எங்கயா தேர்தல் இருந்துச்சு? இதுதான் எங்க சித்தாந்தம். நாங்க வீட்டுல புகுந்து தூக்குவோம், தாக்குவோம். எந்த ஒரு தேசமும் இப்படி ஒரு நிராதரவான நிலையில இருக்க முடியாது. 40 ஆண்டுகளா தீவிரவாதம் இந்தியாவோட நெஞ்சில மாறி மாறி தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. பாரத அன்னையோட நெஞ்சில தோட்டாக்கள் சுடப்பட்டுக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து உயிர்கள் காவு வாங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்பாவிகளோட உயிர்கள் பறி போயிட்டு இருக்கு. ஆனா வாக்கு வங்கி அரசியல்ல ஈடுபட்டிருக்கிற ஆளுங்க நடவடிக்கை எடுக்க பயப்படுறாங்க. எனக்கு ஆட்சி பத்தி அதிகாரம் பத்தி எந்த அக்கறையும் கிடையாது. என்னோட அக்கறை முழுக்க தேசம் பத்தி தான். எனக்கு என் தேசம் பத்தி தான் கவலையே, என் நாட்டு மக்களோட பாதுகாப்பு பத்தி தான் என் அக்கறையே. ஆகையினால தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள்ல அரசியலை கலக்காதீங்க. அட மோடி இத்தனை வீடுகளை கட்டியிருக்கோம்னு சொன்னார்னா அதை பத்தி விவாதம் செய்யுங்களே. மோடி பொய் சொல்றாரா உண்மை சொல்றாரான்னு சரியா தவறான்னு விவாதம் செய்யுங்க. அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. ராணுவம் தொடர்பா விவாதம் செய்யறாங்க. சரி, நான் சொல்றேன் மெட்ரோ ரயில் கொண்டு வந்திருக்கோம், நீங்க இல்ல அப்படி இல்ல மோடி பொய் சொல்றாருன்னு சொல்லுங்க, விவாதம் செய்யுங்க. யாரு உங்களை தடுத்தாங்க சொல்லுங்க. நான் மெடிசிட்டி உருவாக்கி இருக்கேன்னு சொல்றேன், மோடி பொய் சொல்றாரு மெடிசிட்டி உருவாக்கலன்னு சொல்லுங்க. சொல்லுங்களேன், யாரு உங்களை தடுத்தாங்க? மோதிய வைய வசப்பாட உங்களுக்கு விஷயங்களா கிடைக்கல? களம் முழுக்கவும் உங்களுக்காக திறந்து தானே இருக்கு. மோடிக்கு இதுல எந்த ஆட்சேபனையும் இல்லையே. ராணுவத்தை ஏன் வசப்படுறீங்க? தேசத்தோட வீரமான ராணுவத்தினரை ஏன் கேவலப்படுத்துறீங்க? அவங்க மனோபலத்தை ஏன் தகர்க்கிறீங்க? நண்பர்களே, எந்த வகையில நாங்க தேசத்தோட பாதுகாப்புக்காக உறுதிப்பாட்டோட இருக்கோமோ அதையொட்டி போர் தொடுத்திருக்கோம். முழுமையா நம்புங்க.